வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது பிரபல்யமான யூடியூபர் மதன் கௌரி கைது செய்யப்பட வேண்டும் என்று பரவலாக பேசப்பட்டு வருகிறது. என்ன விஷயம் என்று தேடினால், அவர் ஒரு திராவிடர் என்கின்ற ஒரே காரணத்தினால், தமிழகத்தைச் சேர்ந்தவர் என்கின்ற ஒரே காரணத்தினால் அவரை கைது செய்ய சொல்லி என்ஐஏக்கு பல இமெயில்கள் மற்றும் முறைப்பாடுகள் சென்ற வண்ணம் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதிலே முக்கியமான ஒரு வெப்சைட்டில் மதன் கௌரி தொடர்பான பல தகவல்கள் பகிரப்பட்டிருப்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். த கம்யூனி டாட் காம் என்கின்ற இந்த வெப்சைட், ஆங்கில வெப்சைட்டிலே மதன் கௌரி தொடர்பான பல தகவல்களை அவர்கள் போட்டிருக்கின்றார்கள். ஒன்று, திராவிடத்தை அடிப்பதற்கான ஒரு விஷயம்தான், திராவிடத்தை அழிப்பதற்கான ஒரு விஷயம்தான். How Dravidianist YouTuber Madan Gowri has peddled pro Pakistan propaganda over the years என்று அவர் அவர்கள் இவ்வாறு தலைப்பிட்டிருக்கின்றார்கள். அதோடு அவர் தொடர்பான பல தகவல்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே மதன் கௌரி இவ்வாறு பாகிஸ்தான் யூடியூபர்களை சந்தித்திருக்கின்றார் என்றும், ஐந்து வருடத்துக்கு முன்பு பாகிஸ்தான் சென்றிருக்கின்றார் என்றும் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆகவே மதன் கௌரியை முன்வைத்து இவ்வாறான அவருக்கு எதிரான தாக்குதல்கள் தொடங்கியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். No hate, only love, India love Pakistan, South is different bro என்று சொல்லி மதன் கௌரி ஏற்கனவே போட்ட ஒரு எக்ஸ்தல போஸ்டை இப்பொழுது பகிர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர் மீது குறிப்பிட்ட தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. அவரை கைது செய்ய வேண்டும், அவர் பாகிஸ்தானுக்கு ஆதரவானவர் என்று. உண்மையில் என்ன பிரச்சனை என்றால், அவர் ஒரு தமிழர் என்ற காரணத்தினால் இவ்வாறான தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றன என்பது இங்கே தெளிவாக தெரிகிறது. நான் நினைக்கிறேன் இது வந்து பிஜேபி மீடியாக்கள் இவ்வாறு செய்கின்றன என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஆகவே ஒருவர் ஒரு பாகிஸ்தானியை சந்தித்தால் அவர் கைது செய்யப்பட வேண்டுமானால் India two point five billion dollar பெறுமதியான வர்த்தகத்தை பாகிஸ்தானோடு செய்து கொண்டிருக்கிறது. அப்ப அங்க போகின்ற எல்லா வியாபாரிகளையும் கைது செய்ய வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. எல்லோரையும் சந்தேகிக்க வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. இந்த இடத்தில் மதன் கௌரி ஒரு வீடியோவை விட்டிருக்கின்றார், அதனையும் நாம் பார்ப்போம்.
மாதிரி சில காரணங்கள்னால ட்விட்டர்ல நான் பார்த்தேன், சில பேர் இருந்துகிட்டு மதன் கௌரி பாகிஸ்தான் போயிட்டு வந்துட்டான் இந்த மாதிரி போட்டு. டேய், நான் பாகிஸ்தான் வாழ்க்கையில பார்த்தது கூட இல்லடா. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நீங்க போடுற வீடியோ ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே நேபாள், அங்க இருக்கக்கூடிய பசுபதிநாத் கோவில் காத்மண்டுல இருக்குது, அங்க போய் எடுத்த பிக்சர்ஸ், அங்க இருக்கிற வீடியோஸ், சம்பந்தமே இல்லாம பாகிஸ்தான் போட்டு இதுல ஃபேக்கா ரெண்டு மூணு.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, நாம ஒரு ஸ்பெஷல் பர்சனை பார்க்க போகிறோம் ஃப்ரம் பாகிஸ்தான். ஸோ
Hi everyone, I'm Amafa. I'm a yoga instructor from Pakistan.
இந்த கண்ட்ரிக்கு
Kanchipuram, oh my God, those beautiful borders.
Yeah காஞ்சிபுரத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பாகிஸ்தான்ல ஃபேன்ஸ் இருக்காங்க உங்களோட ஓவன் டெக்ஸ்டைல்ஸ்க்கு.
They're stunning. Love it.
சரி, இந்த வீடியோக்கள் தான் அவருக்கு எதிராக தற்பொழுது திரும்பி இருப்பதாக பார்க்கலாம். இது பெரும் ஆபத்து. ஒரு பாகிஸ்தானியை சந்தித்ததற்காக அவரை கைது செய்ய சொல்வது என்பது ஒரு பெரும் ஆபத்து. தமிழர்களுக்கு மத்தியில் மிக பெரும் ஒரு பொறாமையான விஷயமாக இது இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். எட்டு புள்ளி ஒன்று ஏழு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை கொண்டிருக்கின்ற மதன் கௌரியை கைது செய்யுங்கள், கைது செய்யுங்கள், அவர் ஒரு திராவிடரை, திராவிடர் அவரை கைது செய்யுங்கள் என்று தற்பொழுது பரவலாக கோஷங்கள் இடப்பட்டு வருகின்றன. இந்த இந்த கோஷங்கள் உண்மையில வந்து இப்ப அவர் எந்த தவறுமே செய்யல. ஒரு மனிதன் வந்து சரி பாகிஸ்தானுக்கு போயிட்டு வந்தா கைது செய்யறேன்டா எத்தனை பேரை கைது செய்யணும்? அது மட்டுமல்ல, இப்பொழுது ஒரு பாகிஸ்தானியை சந்திச்சா கைது செய்ய வேணுமெண்டா எத்தனை பேரை கைது செய்யணும்? ஆகவே இது மிகவும் துர்ப்பாக்கியமான நிலைமை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். தற்பொழுது இந்திய ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற செய்தி, பாகிஸ்தானின் உளவு அமைப்புக்கு உளவாளிகளாக செயல்பட்ட யூடியூபர்கள் தொடர்பாகவே இந்த செய்தி பரவலாக பேசப்படுகிறது. என்ன பிரச்சனை எனில், தற்பொழுது பெஹல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் தொடர்பான செய்திகள் இல்லை, ஆபரேஷன் சிந்தூரில் நடைபெற்ற விடயங்கள் தொடர்பான செய்திகள் இல்லை. பரவலாக எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் ஐஎஸ்ஐ உளவு அமைப்பின் உளவாளிகளாக யூடியூபர்கள் செயல்பட்டார்கள் செயல்பட்டார்கள் என்ற செய்திதான் பதறிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே இது இந்திய உளவு அமைப்பினுடைய தோல்வியை மறைப்பதற்கான செய்தியா என்கின்ற விமர்சனங்களும் எழுகின்றன. முக்கியமாக இப்பொழுது நாலு கொலையாளிகள் பெஹல்காமில் தப்பியோடி விட்டார்கள். அவர்களை தேடும் பணி நடைபெறுகிறது. ஆனால் நடைபெற்றாலும் கூட கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் அதிகமான முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்க வைக்க அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் காஷ்மீரில். பல காஷ்மீர்களுடைய வீடுகள் புல்டோசர் போட்டு உடைக்கப்பட்டிருக்கு. இந்த புல்டோசர் நடைமுறை இருக்குத்தானே, இது இஸ்ரேலினுடைய நடைமுறை. மகாராஷ்டிராவில் யோகி ஆதித்யநாத் இந்த புல்டோசர் முறையை கொண்டு வந்தார். அவருக்கு புல்டோசர் பாபா என்றுதான் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த உள இந்திய உளவு அமைப்பினுடைய தோல்வியை மறைப்பதற்காக இப்பொழுது யூடியூபர்ஸினுடைய தலையில் இந்த விஷயத்தை கட்டி இவ்வாறான செய்திகள் பரப்பப்படுகின்றதா என்ற கேள்விகள் எழுவதில் நியாயம் இருக்கிறது. ஏனெனில் இந்திய உளவு அமைப்பு தோல்வி அடைந்ததா அல்லது வேண்டுமென்றே அந்த தாக்குதலுக்கு வித்திட்டதா என்பதுதான் இப்பொழுது கேள்வி. ஏனெனில் நரேந்திர மோடி விஸ்வகுரு இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு உடனடியாக அடுத்த நாள் பீகாருக்கு சென்று அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றார். பாகிஸ்தான் தாக்கிவிட்டது, பாகிஸ்தான் தாக்கிவிட்டது என்று. ஆனால் அதற்கான ஆதாரங்களை அவர் கொடுக்கவில்லை என்பதுதான் உலகளாவிய ரீதியில் பத்திரிகைகள் சொல்கின்ற மிக முக்கியமான விஷயம், முக்கியமான ஊடகங்கள் சொல்கின்ற விஷயம். ஏற்கனவே புல்வாமா தாக்குதலில் கொல்லப்பட்ட இராணுவ வீரர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு பாஜகவுக்கு வாக்களியுங்கள் என்று விஸ்வகுரு சொல்லியிருந்தார். எனவே இதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. ஐம்பத்தாறு இன்ச்சு விஸ்வகுருவினுடைய பிரச்சனை இதுவாகத்தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, ட்ரம்ப் இப்பொழுது தன்னை முன்னிலைப்படுத்தி விஸ்வகுருவா ட்ரம்பா என்று பார்க்கும் பொழுது ட்ரம்ப் முன்னிலைப்படுத்தப்பட்டு விட்டார். அது மிகப்பெரிய கோபம் பாரதிய ஜனதா கட்சிக்குள் இருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் மூடி மறைப்பதற்கு இப்பொழுது இந்த புதிய தகவல் கசிய விடப்பட்டிருக்கிறதா, பரப்பப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியும் நியாயமானதாகவே இருக்கிறது. பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ உளவு அமைப்பின் உளவாளிகளாக செயல்பட்ட ஹரியானாவை சேர்ந்த யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா, இவர் ஒரு இந்து, ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள், மற்றும் குசாலா, யமீன், தேவிந்தர், அர்மான் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா என்பவர் உளவாளி கும்பலின் முக்கிய தலைவராக செயல்பட்டிருப்பதாக INDIA உளவுத்துறை செய்திகளை பரப்பி விட்டிருக்கிறது. ஹரியானா போலீசார் சொல்லும் பொழுது ஹரியானாவின் ஹிசார் பகுதியைச் சேர்ந்தவர் ஜோதி மல்ஹோத்ரா. அவரது தந்தை ஹரிஷ் மல்ஹோத்ரா தச்சு வேலை செய்பவர். மிகச்சிறிய வீட்டிலே ஏழ்மையான சூழலில் வளர்ந்த ஜோதி ஹிசாரில் பிஏ பட்டம் பெற்றவர். அவர் வேலை தேடி டெல்லிக்கு சென்றார். அங்கு ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தார். அவருக்கு மாதம் இருபதனாயிரம் ரூபாய் தான் INDIA ரூபாய் சம்பளம் கிடைத்தது. இரண்டாயிரத்தி இருபது அந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அவர் வேலை இழந்தார். மீண்டும் அவர் ஹரியானாவின் ஹிசாருக்கு திரும்பினார். அப்பொழுதுதான் அவர் சமூக வலைதள பக்கங்கள் மீது கவனம் செலுத்தினார். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் கவர்ச்சிகரமான உடைகளில் தோன்றினார். மிக குறுகிய காலத்தில் அவர் பிரபல யூடியூபராக மாறினார் என்று இந்த செய்தியை உளவுத்துறை பரப்பிவிட்டிருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்துக்கு சுற்றுலா விசா பெற ஜோதி சென்றிருக்கிறார். அங்கு பாகிஸ்தான் தூதரக அதிகாரி டெனிஸ் என்ற எஹ்சானுர் ரஹீமின் அறிமுகம் கிடைத்தது. பாருங்கள் இந்த செய்தியை எப்படி உருவாக்குகின்றார்கள் என்று. இருவரும் நெருக்கமாக பழகினர். அடே, இப்பொழுது செய்தியை உருவாக்கும் பொழுது இந்த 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 சொல் இருக்குத்தானே, இந்த சொல்லு வந்து மிக காட்டமான ஒரு சொல்லு. ஆகவே அதை நான் திருப்பி சொல்ல விரும்பவில்லை. ஆகவே வந்து டெனிஸ் என்ற எஹசானுர் ரஹீமின் அறிமுகம் கிடைத்தது. பிறகு பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ உளவு அமைப்பின் முக்கிய உளவாளியாக ஜோதி மல்ஹோத்ரா மாறினார் என்று இந்த செய்தியை அமைத்திருக்கின்றார்கள்.
ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் மூன்றாம் ஆண்டின் பத்து நாள் சுற்றுலா விசாவில் பாகிஸ்தானுக்கு சென்றிருக்கின்றார். அங்கு ஐஎஸ்ஐ உளவு அமைப்பின் மூத்த அதிகாரிகள் ஷாக்கிர், ராணா ஷெபாஸ் ஆகியோரை சந்தித்து பேசியிருக்கிறார். INDIA வுக்கு திரும்பிய பின்னரும் ஐஎஸ்ஐ அதிகாரிகளோடு தொலைபேசியில் மற்றும் சமூக வலைதளங்கள் வாயிலாக ஜோதி தொடர்பில் இருந்தார். ஐஎஸ்ஐ அதிகாரி ஷாக்கிர் என்பவரின் செல்போன் எண்ணை தனது செல்போனில் ஜாட் ரந்துவா என்ற பெயரில் அவர் பதிவு செய்துள்ளார். இருக்கலாம், சில தகவல்களை அவர் பரிமாறி இருக்கலாம். ஆனால் பெரிய ஒரு உளவாளியை பிடித்து விட்டோம் என்று இந்திய உளவு அமைப்பு ஏன் இவர்களை முன்னிலைப்படுத்தி மற்ற செய்திகள் எல்லாவற்றையும் பின்னுக்காகிவிட்டது. யூடியூப்பை பார்த்தா சரி, பேஸ்புக்கை பார்த்தா சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை பார்த்தாலும் சரி, இந்த செய்தி தான் இப்பொழுது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. யூடியூப் உளவாளிகள், பாகிஸ்தான் உளவாளிகள் கைது என்று. பாகிஸ்தானுக்கு சென்ற பொழுது, சரி தொடர்ந்து பார்ப்போம். பாகிஸ்தானுக்கு சென்ற பொழுது பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீஃபின் மகளும் அந்த நாட்டின் பஞ்சாப் மாகாண முதல்வருமான மரியம் நவாஸையும் ஜோதி சந்தித்திருக்கின்றார். பல முறை அவர் சீனாவுக்கும் சுற்றுலா சென்றிருக்கின்றார். பாகிஸ்தான் சீனாவுக்கு செல்ல அவருக்கு மிக எளிதாக விசா கிடைத்திருக்கிறது. இப்ப யூடியூபர்ஸ் வந்து உலக் செய்கிறாக்கள் எங்கேயும் போகலாம். நாங்கள் பல யூடியூபர்ஸை பார்த்திருக்கின்றோம். தமிழகத்திலும் பலரை பார்த்திருக்கின்றோம், இலங்கையிலும் பலரை பார்த்திருக்கின்றோம். உலகம் முழுவதிலும் அவர்கள் சென்று தங்களுடைய உலகை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு பெரிய விஷயமாக இப்பொழுது மீடியாக்கள், மோடி மீடியாக்கள் தற்பொழுது பர பரப்பி கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதோடு பாகிஸ்தானின் மூத்த அரசியல் தலைவர்களை எளிதாக சந்தித்து பேசியிருக்கிறார். இது இந்திய உளவுத்துறைக்கு சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. இப்ப பொதுவாகவே யாராவது பாகிஸ்தானுக்கு சென்றால் அவர்களுடைய பாஸ்போர்ட்ல விசா இருந்தால் INDIA வுக்கு விசா தர மாட்டார்கள். அது நாங்க எம்பசிக்கு போயிட்டு சொல்ல வேணும், ஏன் INDIA பாகிஸ்தானுக்கு போனீர்கள் என்று சொல்ல வேண்டும். அது பெரிய சங்கடம், அவர்கள் தரமாட்டார்கள். எப்படியோ இப்ப பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற இடங்களுக்கு சென்றால் INDIA வுக்கு விசா தரமாட்டார்கள். அவை இவ்வளவு இறுக்கமான சூழ்நிலையில் இந்த யூடியூபர்ஸ் உளவு தகவல்களை கொண்டு போய் சேர்த்தார்கள் கொண்டு போய் சேர்த்தார்கள் என்று தற்பொழுது இந்திய உளவுத்துறை செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பார்ப்போம். மிக நீண்ட காலமாக ஜோதியை இந்திய உளவுத்துறை அதிகாரிகள் கண்காணித்து வந்தார்கள். தற்பொழுது வலுவான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாகிஸ்தான் மட்டுமன்றி சீனாவுக்கும் அவர் உளவாளியாக செயல்பட்டிருக்கின்றார் என்பது முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக செய்திகள் தற்பொழுது பரவி இருக்கின்றன. இன்னும் ஒரு யூடியூபர் பிரியங்கா சேனாதிபதி என்பவரை ஜோதி அடிக்கடி சந்தித்து பேசியிருக்கின்றார். இருவரும் இணைந்து பல்வேறு வீடியோக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். பிரியங்கா சேனாதிபதியும் பாகிஸ்தானுக்கு சென்றிருக்கின்றார்.
எனவே யூடியூபர் பிரியங்காவும் பாகிஸ்தான் உளவாளியா உளவாளியாக செயல்பட்டிருக்க கூடும் என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. இதன் பேரில் அவரது வீட்டில் இந்திய உளவுத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். ரகசிய இடத்தில் வைத்து அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் நாடு முழுவதிலும் பல்வேறு யூடியூபர்களிடம் ஜோதி தொடர்பில் இருந்திருக்கின்றார். அவர்களிடமும் ரகசியமாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. விசாரணை முடிவிலே மேலும் பல யூடியூபர்கள் கைது செய்யப்படலாம் என்று ஹரியானா போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். ஹிசார் எஸ்பி ஷஹாங் குமார் சவான் சொல்லும் பொழுது, INDIA வைச் சேர்ந்த சமூக வலைதள பிரபலங்களை பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ அமைப்பு தங்களின் உளவாளிகளாக மாற்றியிருக்கிறது. இதற்காக இந்திய யூடியூபர்களுக்கு பெருந்தொகை பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்திய உளவுத்துறையின் தகவலின்படி யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ராவை கைது செய்து விசாரணை செய்து வருகின்றோம். அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்ல விமான பயணம் செய்திருக்கிறார், நட்சத்திர ஹோட்டல்களை தங்கியிருக்கிறார். ஹிசாரில் சொகுசு வீடு என்று அவர் ஆடம்பரமாக வாழ்ந்திருக்கிறார். எந்தெந்த வகைகளில் அவருக்கு பணம் வந்தது, யார் யாருடன் அவர் தொடர்பில் இருந்தார் என்பது குறித்து தீவிரமாக விசாரித்து வருகிறோம் என்று எஸ்பி ஷஹாங் குமார் சவான் தெரிவித்திருக்கின்றார். சரி, பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ உடன் தொடர்புடையதாக கூறப்படுகின்ற உளவு வலையமைப்பின் மீது நடத்தப்பட்ட ஒரு பெரிய நடவடிக்கையில் இந்திய அதிகாரிகள் நான்கு மாநிலங்களைச் சேர்ந்த பதினோரு பேரை கைது செய்திருக்கின்றார்கள் என்று தற்பொழுது தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த பதினோரு நாட்களில் கைது செய்யப்பட்டவர்களே மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் ஒரு தொழிற்சாலை பாதுகாப்பு காவலர் உட்பட பல்வேறு நபர்களும் அடங்குவர். சந்தேக நபர்கள் ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் மற்றும் ஒடிசாவை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த உளவு பார்க்கும் தந்திரங்கள் எவ்வாறு நடைபெற்றிருக்கின்றன என்று அவர்கள் இந்திய உளவுத்துறை சொல்கிறது. பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நடந்த இஃப்தார் விருந்திலே கலந்து கொண்ட பின்னர் பாகிஸ்தான் நிறுவனங்களுக்கு ரகசிய இராணுவ தகவல்களை கசிய விட்டதாக கூறி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். உளவு பார்த்த குற்றச்சாட்டில் ஏற்கனவே நாடு கடத்தப்பட்ட பாகிஸ்தான் தூதுவர் எஹ்சானுர் ரஹீம் அல்லது டெனிஷ் உடன் அவர் தொடர்பு கொண்டதை புலனாய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். மற்றும் ஒரு கைது, கல்சா கல்லூரி மாணவரான திலான், அவர் பேஸ்புக்கில் ஆயுத புகைப்படங்களை வெளியிட்டாராம். மற்றும் விசாரணையின் பொழுது ஐஎஸ்ஐ அதிகாரிகளுடன் இராணுவ விவரங்களை பகிர்ந்து கொண்டதாக ஒப்புக்கொண்டார் என்றுதான். ஏனெனில் இப்பொழுது இந்திய உளவு அமைப்பு பிடித்தால் அவர்கள் எவ்வாறு விசாரிப்பார்கள் என்று தெரியும். அடி போட்டு விசாரிக்கிற நேரத்துல அவர்கள் இப்ப இலங்கையிலையும் அப்படித்தான், INDIA விலையும் அப்படித்தான், இந்த ஆசிய நாடுகள்ல இதுதான் பிரச்சனை. ஏன்னா இலங்கையில மிக முக்கியமாக நாலாம் மாடிக்கு கொண்டு போனால் அவர்கள் எப்படியோ கையெழுத்து போட்டே ஆக வேண்டும். நான் ஏற்கனவே என்னுடைய LONDON TAMIL TV சேனல்ல வந்து கவிஞருடைய பிடிஏ கைது செய்யப்பட்ட கவிஞருடைய அனுபவங்களை நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஒரு முஸ்லிம் கவிஞர் இளைஞருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருந்தேன். அவர் எவ்வாறு கைது செய்யப்பட்டு கொண்டு போய் துன்புறுத்தப்பட்டார் என்று. ஆகவே இந்த உளவு அமைப்புகள் மற்றும் இவர்கள் போலீசார் கைது செய்யப்படும் பொழுது அவர்கள் அடி அடி என்று அடித்து அவர்கள் கையெழுத்து வாங்கி விடுவார்கள், ஒப்புக்கொண்டார் ஒப்புக்கொண்டார் என்று. சரி, இந்த உளவு வலை அமைப்பு ஹரியானாவின் பானிபட்டை சேர்ந்த இருபத்தி நாலு வயது பாதுகாப்பு காவலர் ஒருவர் பாகிஸ்தானிய பாகிஸ்தானியர்களுக்கு முக்கியமான தகவல்களை கசியவிட்டதாக கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்டு ரகசிய தகவலை அவர் பரிமாறி பரிமாறிய தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மற்றொரு வழக்கிலே உளவு பார்த்தல் மற்றும் எல்லை தாண்டிய கடத்தல் ஆகிய குற்றங்களுக்காக ஷா ஜாத் என்ற தொழிலதிபர் உத்தரப்பிரதேச சிறப்பு பணிப்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் ஐஎஸ்ஐக்காக உளவுத்துறை சேகரிக்கும் பொழுது பொருட்களை கொண்டு செல்லும் போலி காரணத்தின் கீழ் பாகிஸ்தானுக்கு பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. ஆகவே பாகிஸ்தானுக்கு யார் யாரெல்லாம் போகின்றார்களோ அவர்கள் எல்லாம் உளவு பார்க்க போகின்றார்கள் அல்லது உளவு தகவல்களை கொண்டு போகின்றார்கள் என்கின்ற பிரச்சனையை தொடர்ச்சியாக இந்திய உளவுத்துறை வெளிப்படுத்தி வருகிறது. குஜராத் காவல்துறை முர்த்தசாலியை ஐஎஸ்ஐக்காக உளவு பார்த்ததாக கைது செய்தார்கள். அவர் உருவாக்கிய மொபைல் செயலியை பயன்படுத்தி அவர் உளவு பார்த்ததாக சொன்னார்கள். சோதனையின் பொழுது அவரிடமிருந்து நான்கு தொலைபேசிகள் மற்றும் மூன்று சிம் கார்டுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அவருடைய செயலி மூலம் இராணுவ தரவை பகிர்ந்து கொண்டதாக அதிகாரிகள் சொல்கின்றார்கள். அதோடு பஞ்சாபில் பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐக்கு ரகசிய இராணுவ தகவல்களை கசிய விட்டதற்காக சுக்பிரீத் சிங், கரன்பீர் சிங் ஆகியோர் குர்தாஸ்பூர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தடயவியல் பகுப்பாய்வு ஐஎஸ்ஐ அவர்களுடன் கையாளுபவர்களுடனான அவர்களின் தொடர்புகளையும் இந்திய ஆயுதப்படைகள் தொடர்பான முக்கிய தரவுகளையும் அனுப்புவதை அது உறுதிப்படுத்தி இருப்பதாக தெரிகிறது. ஆனால் என்ன பிரச்சனைன்னா, இப்பொழுது இருக்கிற சந்தேகம், இந்த ஆபரேஷன் சிந்தூருடைய தோல்விக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் உளவுத்துறையும் சந்தித்திருக்கிறது. ஏன் அந்த நான்கு தீவிரவாதிகளையும் கைது செய்யவில்லை என்ற கேள்வி சுத்தி வர எழுப்பப்படுகிறது. அடுத்தது வந்து ஏன் திடீரென்று தாக்குதல் நடத்தினீர்கள், பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கலாம் என்கின்ற ஒரு பிரச்சனையும் இருக்கிறது. இப்ப INDIA வுக்கு மிக அதிகமான செலவு. பாகிஸ்தான் என்ன செய்திருக்கிறதுன்னா ட்ரோன்களை சரமாரியாக வீசி இருக்கிறது, ட்ரோன்களை அனுப்பி இருக்கிறது INDIA வுக்கு. அனுப்பின நேரத்துல விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் வீணாக்கப்பட்டிருக்கின்றன என்று தற்பொழுது விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. என்னன்னா விமா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து என்ன வந்தாலும் அடிக்கும். இப்ப சின்ன ட்ரோன் ஒரு லட்சம் ரூபா ட்ரோன் வந்தாலும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அடிக்கும். ஆனா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அடிக்கும் பொழுது பல லட்சம் பெறுமதியான ஏவுகணை அது செலுத்தி கொண்டிருக்கும். ஆகவே பாகிஸ்தான் இதுல முக்கியமாக ஒரு விஷயத்தை செய்திருக்கிறது, மலை மாதிரி ட்ரோன்களை அனுப்பி இருக்கிறது. கிட்டத்தட்ட நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, முந்நூறு ட்ரோன்களை ஒரேடியாக அனுப்ப எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளை, அதாவது விமான தடுப்பு ஏவுகணை சிஸ்டம், அது மிக பெருமதியானது. அது அவசரமான நேரங்களில் தான் அது செய்யணும். இது ட்ரோன் வந்து ஒரு சின்ன ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ட்ரோனை அதை அனுப்பி இருக்கிறது. இது பல லட்சம் கோடி பெறுமதியான செலவை வைத்திருக்கிறது என்று தற்பொழுது விமர்சனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்த வண்ணம் இருக்கின்றன. இது எல்லாவற்றையும் அழுத்துவதற்கு இந்த யூடியூபர்ஸ் தொடர்பான விஷயங்களை வெளியில் விட்டிருக்கிறதா? இப்ப அதானே செய்தி, மற்ற செய்தியெல்லாம் மறைந்து விட்டதே. ஆகவே இந்த செய்தியைத்தான் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இந்திய வாசகர்களும் நேயர்களும். பஹல்காமில் சமீபத்தில் நடந்த இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு INDIA வும் INDIA வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியிலே இந்த கைதுகள் நடந்திருக்கின்றன. இருபத்தாறு பொதுமக்களை கொன்ற இந்த தாக்குதல்களுக்கு பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாத குழு மீது குற்றம் சாட்டப்பட்டது. அதற்கு பதிலடியாக இந்திய ஆயுத படைகள் அங்கு ஏவுகணை தாக்குதலை நடத்தின. பாகிஸ்தான் ஏவுகணை தாக்குதலால் பதிலடி கொடுத்தது. அவை இந்திய பாதுகாப்பு அமைப்புகளால் செயலிழக்கப்பட்டன என்று செயலிழக்க செய்யப்பட்டன. உண்மைதான். ஏன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து வார எல்லாத்தையும் தடுக்கும். ஆனால் டிராவல் வித் ஜோ என்ற பெயரில் யூடியூப்பை நடத்தி வருகின்ற ஜோதி மல்ஹோத்ரா பிரபலமான இடங்களை குறித்து தகவல்களை பகிர்ந்து வருகின்றார். இதன் மூலம் சமூக வலைத்தளங்களிலே அவர் புகழ் பெற்றிருக்கின்றார். இந்நிலையில் இந்திய பகுதிகள் குறித்த ரகசிய தகவல்களை பாகிஸ்தானுடன் பரிமாறிக்கொண்ட குற்றச்சாட்டின் பேரிலே இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே இது மிகப்பெரிய பிரச்சனையாக தற்பொழுது அவர்கள் பூதாகரமாக்கி இருக்கின்றார்கள். இவர் பல உளவுத்துறை நிறுவனங்கள் குறித்து ஜோதிக்கு அறிமுகம் இருக்கிறது என்றும் வாட்ஸ்அப், டெலிகிராம் உள்ளிட்ட செயலிகள் மூலமும் பாகிஸ்தானியருடன் தொடர்பில் இருந்து வந்துள்ளார் அவர் என்றும் சமூக வலைதளங்களிலும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செய்திகளை போட்டிருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுக்கான முகவர்களாகவும் ரகசியங்களை கொடுப்பவர்களாகவும் நிதி பரிமாற்றம் செய்பவர்களாகவும் இவர்கள் செயல்பட்டு வந்ததை தொடர்ந்து இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பாலி, இந்தோனேஷியா உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று அங்கிருந்தவாறு பாகிஸ்தான் உளவாளிகளோடு பழகி பல்வேறு இராணுவ தகவல்களை கொடுத்து வந்திருக்கின்றார் என்றும் செய்திகள் வருகின்றன. இதற்காக ஏராளமான பணத்தையும் அவர் பெற்றுள்ளார் என்றும் செய்திகள் சொல்கின்றன. இப்ப வந்து யூடியூபர்ஸே நடுங்கி போயிருக்கிறார்கள். இப்ப டிராவல் புளாக் செய்கிறதா இல்லையா? பாகிஸ்தானுக்கு போய் டிராவல் புளாக் செய்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் டிராவல் புளாக் செய்யும் பொழுது இவ்வாறான பிரச்சனைகள், பாகிஸ்தான் விசா இருந்தாலே இந்திய இமிகிரேஷன் வந்து நடுங்கிவிடும், அங்க உள்ளுக்கு வரவிடாது. ஆகவே வந்து இதுதான் பிரச்சனை. அதோடு இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழகத்தைச் சேர்ந்த யூடியூபர் ஒருவர் மீதும் சமூக வலைதளங்களில் புகார் தெரிவித்திருக்கின்றார்கள். என அவர் பாகிஸ்தானுக்கு போனாரோ என்னவோ தெரியல, யாருன்னு தெரியல. இந்த வரிசையில் இந்த வரிசையிலே ஒடிஷா மாநிலம் புரியைச் சேர்ந்த பெண் யூடியூபர் ஒருவர் தற்பொழுது விசாரணை வலயத்தில் வந்திருக்கிறார். ஹரியானா ஜோதி மல்ஹோத்ராவுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததால் ஒடிஷா பூரி சிக்கியிருக்கின்றார். ஆகவே இன்னும் ஒரு பிளாக்கரோட நாங்க தொடர்பில் இருக்கக்கூடாதா என்ற அச்சம் இப்பொழுது ஒவ்வொரு யூடியூபருக்கும் வந்திருக்கிறது. இந்த வரிசையில் உத்தரப்பிரதேச மாநிலம் மொரதாபாத்தை சேர்ந்த ஷேஷாத் என்ற நபர் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்ய செய்திருக்கின்றார். இப்ப உளவு பார்த்தது சரி, எங்கிருந்து இந்த உளவு தகவல்களை எடுத்தார்கள்? அப்ப இந்திய அதிகாரிகள் தானே அவர்களை கையாண்டிருக்க வேண்டும். இந்திய அதிகாரிகளிடம் தானே இவர்கள் பழகி உளவு தகவலை எடுத்திருக்க வேண்டும். அல்லது நேரடியாக உளவு தகவலை எடுப்பதற்கு இவர்கள் என்ன பெரிய உளவாளிகளா? ஆகவே வந்து இந்த செய்திகள் மிகவும் பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பெஹல்காம் தாக்குதல் மிக கொடூரமான கொடூரமான தாக்குதல். அந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்க வேண்டியது இந்திய உளவுத்துறை. தெற்காசியா முழுவதிலும் இந்த இந்த விஷயம் மிக பெரும் பிரச்சனையாகவே இருக்கிறது. எப்பொழுது இப்பொழுது ஆபரேஷன் சிந்தூர் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு முக்கியமான விஷயம். ஆகவே தொடர்ந்தும் இராணுவ நடவடிக்கைகள், யுத்தம் என்று INDIA போனா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டி வரும் உலகத்துல. ஆகவே ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு படையினர் இன்னும் எவ்வளவு என்று அதிகரிக்கிறது. ஏற்கனவே கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேருக்கு அதிகமானவர்கள் அங்கே பாதுகாப்பு பணியில் இருக்கின்றார்கள். ஆகவே மக்களை விட ஒருத்தருக்கு மூன்று பாதுகாப்பு படையினர் வீதம் அங்கே இருக்கிறார்கள். ஆகவே இவ்வளவு சூழ்நிலையில் உளவுத்துறை கோட்டை விட்ட விஷயங்களுக்கு விஷயங்களை மறைப்பதற்காக இவ்வாறான செய்திகள் பரப்பப்படுகின்றனவா என்கின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெற போகுது போகிறது என்று. என்ன பிரச்சனைனா, தமிழகத்திலும் யூடியூபர்கள் இப்பொழுது அச்சப்பட்டு போயிருக்கிறார்கள். புழக்கை செய்கிறதா இல்லையா, எங்கெங்கெல்லாம் போகலாம். இப்ப சீனாவுக்கு போனா பிரச்சனை, பாகிஸ்தானுக்கு போனா பிரச்சனை, பங்களாதேஷுக்கு போனா பிரச்சனை, அப்ப எங்கே போய் செய்வது என்கின்ற கேள்வி எழுகிறது. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.